நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய நேரம் வந்து ரொம்ப சேவ் ஆகிருந்திருக்கும். 2 years முன்னாடி நான் ரொம்ப எஃபர்ட் போட்டேன். டெய்லியும் பிஸியாக இருந்தேன். வீடியோ பார்ப்பேன், ப்ரொடக்டிவிட்டி டூல் ட்ரை பண்ணேன், மோட்டிவேஷன் கேட்பேன். ஆனால் ஒரு ஃபீல் எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு ரியலைசேஷன் ஆணுச்சு. என்ன அப்படின்னா, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னு இல்லை, நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் வேஸ்ட்டாக போயிடுச்சு. கிளாரிட்டி இல்லை, என்ன டைரெக்ஷனில் போகிறேன் அப்படின்ற மாதிரி இல்லை. அந்த டேலேருந்து நான் ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நான் என்ன அச்சீவ் பண்ணணும், என்னோடய கோல் என்ன அப்படின்னு ஒரு டெய்லி வந்து ஒரு சின்னதாக ஒரு நோட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்போலேருந்து என்னோடய எஃபர்ட்டுக்கு வந்து ஒரு மீனிங்ஃபுல் தெரிய ஸ்டார்ட் ஆனுச்சு. ஸோ நீங்களும் இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கொஷின் பண்ணுங்கள் உங்களையே நீங்கள், நான் எதுக்காக ஓடுறேன் அப்படி. உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிச்சி அப்படின்னா நீங்கள் உங்களோட நேரத்தை மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணிடுவீங்க. Thank you.